இந்த ஆண்டு நம்முடைய தமிழக முதல்வர் அவர்களும் தமிழக அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களும் மற்றும் இருக்கக்கூடிய உயர்நிலைக்குழு உறுப்பினர்கள் பல ஆதீனங்கள் மற்றும் சைவ சான்றோர்கள் பலர் அதில் இருக்கின்றார்கள். எல்லோரும் இணைந்து ஒரு முடிவெடுத்திருக்கின்றோம். ஒரு முருக பக்தர்களுடைய மாநாடு ஒன்று நடத்துவதற்காக அனைத்துலக முருக பக்தர்கள் மாநாடு ஒன்றை நடத்துவதென்றும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அன்பர்களையும் அதுக்கு அழைப்பதென்றும் முடிவு செய்திருக்கின்றோம். அங்கே தமிழகத்துக்கு வந்து சேரும் வரை அவர்களுடைய பொறுப்பு. தமிழகத்தில் விமான நிலையத்திலிருந்து இறங்கின உடனே அவர்களை வரவேற்று ஊர்திகளை அழைத்துச் சென்று அவர்களுக்கு தங்குவதற்குண்டான அனைத்து வசதிகள், 2 நாள் கருத்தரங்குகளை அவர்கள் பங்கேற்பதற்குண்டான வசதிகள், அதைத் தொடர்ந்து 2 நாள் ஆறுபடை வீடுகளுக்கும் சென்று வரக்கூடிய வசதிகள், மீண்டும் அவர்களை கொண்டு போய் எந்த விமான நிலையத்திலிருந்து ஊருக்கு போக விரும்புகிறார்களோ அதை வரை கொண்டு செல்வது என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த அனைத்தையும் பழனி முருகப்பெருமான் திருக்கோயில் உள்ளிட்ட பல்வேறு முருகப்பெருமானுடைய திருக்கோயில்கள் அதற்குண்டான பொறுப்பை ஏற்க இருக்கின்றன. நீங்கள் அனைவரும் நீங்கள் வந்தீங்கன்னா 2 பயன், ஒன்று நம்முடைய அந்த கருத்தரங்கத்தில் கலந்துக்கலாம், அவர்கள் அதே மாதிரி குளிர்சாதன ஊர்தியில் ஆறுபடை வீடுகளுக்கும் சென்று வரலாம். ஆகவே இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்திட்டு ஒருவேளை நீங்கள் விரும்புனீங்கன்னா ஒரு 4-5 நாள் கூடுதலாக இருந்தோம்னா அங்கே இருக்கக்கூடிய பாடல் பெற்ற தலங்களுக்கும் சென்றுவிட்டு நீங்கள் வரலாம். இந்த வாய்ப்பினை அன்பர்கள் அனைவரும் நல்ல முறையிலே பயன்படுத்தி கொள்ள வேண்டுமாய் எங்களுடைய இந்த அறநிலைத்துறையின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். போற்றியோம் நம சிவாய். நன்றி.